இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க. உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்ல போட்டிருக்கீங்க. எல்லாருமே அதான் சொல்கிறீங்க, உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது, நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நாள் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது. அது நான் எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கு கடத்திட்டேன், அவ்வளோதான். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்படி இருக்குங்க, இந்த நேரமானது இப்படி இருக்குது, இதில் நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாம் செய்யுங்க, இப்படி மாறிடும் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் செயல்படுத்துறீங்க இல்லைங்களா, அதுவும் இறைவன் செயல்தாங்க. உங்களை இப்படியெல்லாம் செய்யுங்க அப்படின்னு அவர் செய்ய வச்சு உங்களை ஒரு மாறுதல் ஏற்படுத்தி உங்கள் மனசை நிம்மதியாக்குறார். முதல்ல உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா வாழ்வாதாரம் மாறும் அப்படிங்கிற உங்களை முயற்சி பண்ண வைக்கிறார். இது எல்லாமே கடவுள் சித்தம் தாங்க. இந்த பதிவானது சிம்ம ராசிக்காரர்களுக்குங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது எப்படிப்பட்ட நேரமாக அமைய போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு வலுவாக இருக்கார். இதுதான் உங்களுடைய புரிதலாக இருக்கணும். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சூரிய பகவான் நல்ல வலுமிக்கவராக இருக்கார். சூரியன் வலுவாக இருப்பதனால நீங்கள் எந்த செயல்பாடும் செய்யாமல் இருந்தாலே நமக்கு எல்லா பலனும் கிடைக்கணும்னு நினைச்சாலும் அது கிடைக்காது. அதே போல் சூரியன் இப்படி இருக்கும் பொழுது அடம் பிடிக்கிறது, கோவப்படுறது, சில விஷயங்கள் தேவையில்லாமல் செய்யறத செஞ்சால் உங்களுக்கு சாதகமாக இருக்குமானாலும் இருக்காது. அப்போ அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் இப்போ மாற்றிக்கணும். சூரியன் உங்களுக்கு வலுவாக இருக்குது, உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமிக்கவராக இருக்கும் பொழுது நீங்கள் எந்த செயல் செய்தாலும் சிறந்த செயலாக செஞ்சீங்கன்னா அதில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நேரம். அது எதுவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் யோசித்து உங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த செயல்களை செய்யும் பொழுது அதில் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய தருணமாக சிம்ம ராசிக்கு இப்போ இருக்குது. இல்லைங்க, நான் எப்பயும் கோவம் தாங்க படுவேன், எனக்கு டென்ஷன் தாங்க ஆகும், ஏன்னா ரூ சூரியன்றதுனால கொஞ்சம் அப்படித்தான் இருப்பீங்க.
அது அப்படியே இருந்துக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு பாதகமான எதிர்வினைகள் தான் நேருமேக்கோசரம் நல்ல ஒரு அமைப்புக்கு வராது. அமைதி ரொம்ப முக்கியம். சிம்மத்திற்கு அமைதி ரொம்ப முக்கியம். ஏன்னா போகிற இடத்துலலாம் தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர்களாக நீங்கள் தான் இருப்பீங்க. பேசுகிற இடத்துலலாம் வார்த்தைகள்லாம் தெளிவாக பேசக்கூடியவர்களாக நீங்கள் தான் இருப்பீங்க. அதே போல தான் நீங்கள் நினைக்கணும், நம்ம எல்லாத்துக்கும் தகுதியாக இருக்கோம்னா அந்த தகுதியை எப்படி நமக்குள் தக்க வைக்கிறதுன்னு யோசிக்கணும். கோவப்பட்டால் அந்த தகுதி இழந்துருவீங்க. நிதானம் இல்லாமல் இருந்தாலும் அந்த தகுதி நிற்காது. ஒரு சில பொறுப்புகள் நம்மிடம் வரும்பொழுது அதற்கு சரியாக இருக்கணும்னா நம்மளுடைய உத்வேகம் சரியாக இருக்கணும், நம்ம நடந்துக்கிற விதம் தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறத சிம்ம ராசிக்காரர் புரிதலோடு எடுத்துகிட்டு போகணும். எதுக்கெடுத்தாலும் கோபம், எதுக்கெடுத்தாலும் சண்டை, சின்ன சின்ன விஷயங்களை கூட நான் பொறுத்துக்க மாட்டேன், நீ பண்ணுறது தப்பு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது. சில விஷயங்களை நீங்கள் கண்டு காணாம தாங்க இருந்தாகணும். அப்போ தான் உங்களுக்குரிய நன்மைகள் உங்களை வந்து தேடி வரும். அதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆகிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட நன்மை என்னென்னு உங்களுக்கே தெரியாமல் போயிடும். புரிதல் வேணும். அதனால் இந்த நேரத்தை நீங்கள் உங்களுடைய சக்தியை சரியாக பயன்படுத்திக்கணும். நேர்மறையாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அத்தனையும் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. அதே போல் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் உங்களுக்கு அதிகப்படியாக செயல்படக்கூடிய தருணமும் இதுதான். ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு வலுவாக இருக்கார். சூரிய பகவான் சரியாக இருந்து வலுவாக இருப்பதினாலேயே நீங்கள் நிறைய விஷயங்களை இப்போ நிறைய யோசிப்பீங்க. நம்ம சரியாக பண்ணணும், ஏற்கனவே நிறைய மிஸ்டேக் ஆயிடுச்சு, தப்பு நடந்துருச்சு, பரவாயில்ல, இப்போ சரி பண்ணாலும் சரி பண்ணிக்கலான்ற எண்ணம் உடையவர்கள் இப்போ நீங்கள் சரியாக நினச்சிங்கன்னாலே போதுங்க, அதை சரியாக அமைத்து கொள்ளக்கூடிய வழிவகை ஏற்பட்டுரும். நான் எதுவும் செய்ய மாட்டேன், நான் பேசாமல் தான் இருப்பேன்னு நீங்கள் இருந்தீங்கன்னா அது எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்காது. அதனால் கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடிய தருணத்தில் இருக்கோங்கிறதுல உணர்ந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்குரிய காலம் சூரிய பகவான் அற்புதமாக கொடுக்குறாரு. நாம் என்ன செஞ்சாலும் சகிச்சுக்கிட்டு போகணும், என்ன நடந்தாலும் அப்படியே எல்லாத்தையும் ஏற்றுக்கணும், கோவப்படணும், சண்டை போடணும் அப்படிங்கிற தெளிவோடு இருக்கக்கூடாது. அந்த தெளிவுலேருந்து வெளியே வரணும். கொஞ்ச காலம் அப்படி தான் ஆயிடுச்சு, அது சூழ்நிலை உங்களை இப்படி மாற்றிருச்சு. கொஞ்ச காலம் உங்களோட தன்னம்பிக்கை, தைரியம், தேவையில்லாத சில விஷயங்கள் உங்களை வந்து வீழ்த்திடுச்சு. அதெல்லாம் ஒரு இடத்துல அடகு வச்சுட்டீங்க. எல்லா இடத்துலையும் வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் அவநம்பிக்கையோடய நிறைய சிம்ம ராசிக்காரர்கள் செயல்பட்டீங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் உங்களுடைய குணம் என்ன, உங்களுக்கு நீங்கள் என்ன கெப்பாசிட்டி, நீங்கள் யாருங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடிய தருணமாகவும் இந்த தருணம் இருக்குது. நீங்கள் நிச்சயமாக உங்களை நீங்கள் உணரக்கூடிய நேரம் இதுதான். இப்பையும் நான் எதுவுமே செய்ய மாட்டேங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்குரிய பலன்கள் எதுவுமே கிடைக்காதுங்க. நீங்கள் யாருன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான். அப்போ வந்து உங்க நீங்கள் எல்லாத்துக்கும் தலைமையாக இருக்க வேண்டியவர்கள் நீங்கள்.
நிறைய தலைமை பொறுப்பெல்லாம் இப்போ வரும். அதுக்கு சரியாக தகுதியாக இருக்கிறதுக்கான வழிவகை ஏற்படுத்திக்கணும். இப்போ நடந்த பிரச்சனையெல்லாம் விட்டுடுங்க, நடந்ததை எல்லாத்தையும் மறந்துடுங்க. நடக்கக்கூடியதை மட்டும் மனதில் எடுத்துக்கிட்டு நேர்மறை எண்ணத்தோடு எதையும் செயல்படுத்தினால் அத்தனையும் உங்களுக்கு பொற்காலமாக அமையக்கூடிய காலம் இருக்குது. சிம்ம ராசிக்கு தொழிலை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய புதிய வளர்ச்சிக்கான காலங்க. தொழிலாம் சிறப்பாக இருக்குது. புதிய வருமானம், புதிய வ வாழ்க்கை, புதிய வளர்ச்சி, புதிய தொழில் எல்லாம் அமையக்கூடிய தருணம் இதுதான். இல்லைங்க நான் ஏற்கனவே நல்ல வேலையில தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அந்த வேலைகள் உங்களுக்கு இன்னும் பலத்தை கொடுக்குங்க. அதில் ஒரு இன்னும் மேலோங்கி நடக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் உங்களுக்கு இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான காலம் தொழிலில் இருக்குது, சிறப்பாக இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் தன்னம்பிக்கை அதிகமாக வளரக்கூடிய தருணமாகவும் இருக்குது. நிறைய தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. எனக்கு இந்த வேலையை முழுமையாக செய்யக்கூடிய தகுதி எனக்கு மட்டும்தான் இருக்குங்கிற எண்ணம் ஏற்படும். இந்த எண்ணமே உங்களை உயர்ந்த ஒரு இடத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. அற்புதம் தாங்க. இப்போ புதிய தொழில் ஒப்பந்தம்லாம் போட்டுக்கணும்னா போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கிறதுனால நிறைய வெளியே இருந்து உங்களுக்கு நிறைய ஐடியாலாம் வரா மாதிரி இருக்கும். வெளியே இருந்து ஒரு சில ஐடியா கிடைக்கிற மாதிரி இருக்கும். தேட ஆரம்பிச்சிங்கன்னா நிறைய புதுசாகவே செயல்படுத்தக்கூடிய திறனெல்லாம் தொழிலில் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். நீங்கள் எதை நினைத்து செயல்பட்டாலும் அந்த அமைப்பை மட்டும் தெளிவாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அத்தனையும் சாதகமான பலனாக இருக்குது. அதே போல் அதில் இருந்து உங்களுக்கு மேலோங்கி இன்னும் நீங்கள் பெரிய பலன்களை அடையக்கூடிய தருணமாக மாறும். உங்களுக்கு உரிய அந்தஸ்து மரியாதை கிடைக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களை இது நாள் வரைக்கும் நல்லா தேவையில்லாமல் உங்களை வந்து பேசிக்கிட்டு இருந்தவங்க கூட நல்ல விதமாக யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ உங்களை நல்ல விதமாக பேசக்கூடிய அமைப்பு ஏற்படுறதுக்கு காரணம் என்னென்னா உங்களோட தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கு. தொழில் இப்போ அமோகமான காலகட்டத்தில் இருக்குது, அற்புதமாக இருக்குது. ஒன்றுத்தில் மட்டும் கவனம் வேணுங்க, அவசரப்படக்கூடாது. எந்த முடிவாக இருந்தாலும் அவசர கதி இல்லாமல் நிதானமாக பொறுமையாக பொருளாதாரம் எந்த இடத்துல இருக்குது, எவ்வளவு இருக்குது அப்படிங்கிற திட்டமிடல் தெளிவாக இருக்கணும். நீங்கள் பாட்டு இஷ்டத்துக்கு நான் எல்லாம் பண்ணிவிடுவேன், எனக்கு நேரம் நல்லா இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, எனக்கு அவங்க ஐடியா கொடுக்குறாங்க இவங்க ஐடியா கொடுக்குறாங்க, எல்லாம் எனக்கு சூப்பராக தெரியுது அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா அந்த இடத்தில் சில பிரச்சனை வரும்பொழுது நீங்கள் தனியாக நீங்கள் மட்டும் தான் சந்திக்க வேண்டியதாக இருக்கும் அந்த பிரச்சனையை. அதனால் முடிந்த வரையிலும் உங்களுடைய ஆலோசனை நைன்ட்டி பர்சன்ட் இருக்கணுங்க. பத்தே பத்து பர்சன்ட் தான் மற்றவர்களுடைய ஆளுமை இருக்கணும். உங்களோட ஆளுமை நைன்ட்டி பர்சன்ட் இருக்கணும். அப்போ தான் அதில் நீங்கள் உங்களால் முழுமையாக எண்ணத்தையும் சரி செய்யக்கூடிய செயல்களும் சரி முழுமையாக உங்களுக்கான பலனாக கிடைக்கும். யோசிக்கணும், நிறைய சிந்திக்கணும், செயல்படும் விதம் எப்படி தெளிவாக இருக்கணும், பிளான் இருக்கணும், எல்லாத்தையும் கரெக்டாக கணக்கு வச்சுக்கணும். அந்த அளவிற்கு உங்களை நீங்கள் தகுதியாக வளர்த்துக்கணும்.
இந்த நேரத்தில் நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. கணக்கு வழக்கெல்லாம் சரியாக வைத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பலன் எல்லாம் சாதகமான பலன். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த செயல்படுத்துனீங்கன்னா வெற்றி உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இப்போ அமையுதுங்க. சிம்மத்தை பொறுத்த வரையிலும் நிதானமாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வைத்து பாருங்கள். வெற்றி உங்களுக்கானதாக உரியதாக மாறக்கூடிய தருணம். பொறுமை இருக்கணும். பொறுமை உங்களுக்கு சிறந்த ஒரு மருந்தாக மாறக்கூடிய தருணம். ஏன்னா டென்ஷன் ஆகக்கூடிய ஆட்கள் படபடப்பாக இருப்பீங்க, வேகமாக இருப்பீங்க. அதனால தான் திருப்பி திருப்பி அழுத்தமாக சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட்டால் இந்த காலத்திலேயே பழைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்துடலாம். பழைய எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, நான் எப்படி இதிலிருந்து வெளியே மீண்டு வரப்போகிறேன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அது எல்லாம் இப்பொழுது நடைபெறும், மீண்டு வந்துடுவீங்க. எந்த விதத்திலும் பயப்படாத இருந்து செயல்களை தெளிவாக செய்தால் வெற்றி உங்களுக்குரிய காலமாக இருக்குதுங்க. குரு உங்களுக்கு ஆதாயத்தோடு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை தராருங்க. வளர்ச்சி எல்லாம் சிறப்பாக இருக்குது. அதே போல் திருமண யோகம் உண்டாகக்கூடிய தருணமாகவும் அமையுது. பழைய கடன்கள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. பழைய கடன் அதிகமாக இருக்குது, எப்படி நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வருவேன்னு நினைக்காதீங்க. அது இயல்பாக தனியாக நீங்கள் அதை ப முடிச்சுட்டு வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா வருமானம் அதிகமாக வரும் பொழுது, பொருளாதார மாற்றம் ஏற்படும் பொழுது படிப்படியாக கடன்கள் குறையக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குது. நீங்கள் அதை பற்றிலாம் பெருசாக கவலைப்படாதீங்க. கொஞ்சம் யோசித்து மட்டும், அதுக்கு தான் எப்பயும் சிந்தித்து செயல்படணும். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், தைரியம் வந்துடும், பயப்படாதீங்க. என்ன வேலை மட்டும் சில நேரங்களில் காலதாமதம் ஆறா மாதிரி இருக்கும், அதுக்காகலாம் கவலைப்படாதீங்க. அந்த காலதாமதம் ஆவதற்கும் சேர்த்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். எடுத்த காரியம் என்ன முழுசாக முடிக்க முடியலையே, ரொம்ப டைம் எடுக்குதே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்லாம் நீங்கள் நினச்சி மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. அந்த காலத்திற்கும் சேர்த்து, வீணான காலத்திற்கும் சேர்த்து உங்களுக்கு வருமானம் ஏதோ ஒரு விதத்தில் வந்து சேரக்கூடிய அமைப்பை உங்களுக்கு குரு பகவானே கொடுக்குறாருங்க. சாதகமான பலன் அமையுது. சக்தி பெருகக்கூடிய காலகட்டம். இந்த சக்தியை நேர்மறையோடு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அத்தனையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. திருமண யோகம் உண்டாகுது. திருமணம் ஆனவர்களுக்கும் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறையக்கூடிய தருணம் இதுதான். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை நினைச்செல்லாம் வருத்தப்படாதீங்க, பார்த்துக்கலாம். வரு கருத்து வேறுபாடுகள் வந்தாதாங்க அந்த இடத்துல நாம் சரியாகவும் நிற்க முடியும். எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லிட்டா நம்ம சரியாக வெற்றி அடைய முடியாது. ஒரு சிலவங்க ஒரு சில இடத்துல கேள்வி கேட்டால் தான் நமக்கும் தோணும், இதை மாதிரி ஆயிட்டா என்ன பண்ணுவோம், இதை மாதிரி செய்தால் என்ன ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சில கருத்துக்கள் வந்தால்தான் நமக்கும் நன்மை ஏற்படும். கருத்து வேறுபாடு வருது, நம்ம சொல்கிறத எல்லாத்தையும் எதிர்த்து தான்ப்பா பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. அதிலும் உங்களுக்கு பலன் ஆதாயமாக இருக்கக்கூடிய தருணம் இதுதான். படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நல்ல தெளிவாக படிங்க, சிந்தித்து அதிலேயே ஃபுல்லாக எஃபெக்டை போட்டு படிச்சிங்கன்னா இந்த காலமும் உங்களுக்கு நல்ல ஒரு முயற்சி எல்லாம் பலன் கிடைக்கும்.
கொஞ்சம் ஆழ்ந்து படிக்கணும், சிந்தித்து பயன்படக்கூடிய அமைப்பில் தான் இருக்கீங்க. ப்ராக்டிஸ் நிறைய ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லை நான் ஒரு வாட்டி படிச்சுட்டாலே போதும் என் மனசில் எல்லாம் பதிஞ்சிரும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் மறுமுறை ஒரு முறை பார்த்து தாங்க ஆகணும். இந்த நேரம் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஏற்படக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால திருப்பி திருப்பி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். அதே போல் வெளிநாடுகளுக்கு போகணும்னு முடிவு பண்ணி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்குது. முயற்சியை தெளிவாக எடுத்தால் உங்களுக்கு முன்னோக்கி செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. சனி பகவானை பொறுத்தவரையிலும் இப்போ சின்ன சின்ன காலதாமதம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அது படிப்பாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், திருமணம், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் எடுக்கும். இதனால் கொஞ்சம் மன அமைதி கெடக்கூடியதாகவும் இருக்கும். மன அழுத்தம் ஏற்படும். நமக்கு ஏன் இவ்வளோ இல்லை, இவ்வளோ கஷ்டத்துலேயும் இன்னும் தாமதமாகுதே, இன்னும் நேரம் எடுக்குதே, என்ன பண்ணுவோம், கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வரும். ஏன் கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்க? கை கெட்டினது வாய் கெட்டாது போல இருக்குதுங்க. நல்லா படிச்சுட்டேன், இப்போ எனக்கான வாய்ப்பு வரும்னு பார்க்குறேன், வரல அப்படின்லாம் வருத்தப்படுவீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கிடைக்கும். கொஞ்சம் டைம் எடுக்குது, அவ்வளோதான். அதுக்காக மனசை போட்டு தளர விடாதீங்க, மனசை தளரவே விடாதீங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் தைரியத்தோடு தான் இருக்கணும். சிம்ம ராசியை பொறுத்தவரையில் அவங்க தைரியசாலியாக இருந்தாலும் சில இடங்களில் அவங்களும் குழந்தை போல மாறக்கூடியவர்கள் தான். கொஞ்சம் டக்குன்னு என்ன இது நமக்கு வர வேண்டியது வராமல் போயிடுமோ அப்படிங்கிற எண்ணங்கள் பொதுவாக வரக்கூடியதாக தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. உங்களுக்கு உரியது எங்கேயும் போகாதுங்கிற எண்ணத்தோடு இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் இருக்குது. சில நேரங்களில் இதுவே வந்து உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாகவும் மாறும். ஏதாவது தேவையில்லாத உடல்நிலை பாதிப்புகள் வரக்கூடியதாகவும் இருக்குது. அது பெரிய பிரச்சனையை ஆகாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். உடனடியாக மருத்துவரை பார்க்கணும். எது ஒன்றும் ஆரம்பத்திலேயே நம்ம வந்து சரி பண்ணிட்டா எந்த பெரிய பிரச்சனையும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆரம்பத்திலேயே நாம் வந்து அமைதியாக விட்டுடுவோம், அலட்சியப்படுத்திடுவோம். சரி என்ன ஆகிட போகுது பார்த்துக்கலாம், சரியாயிடும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம இருக்கும் பொழுது மறுபடி மறுபடியும் அது பிரச்சனையை கொடுத்து பெரிய விஷயமா மாறிடும். அதனால் முடிந்த வரையிலும் ஆரம்ப காலகட்டத்திலேயே உடல்நிலையை பார்ப்பது உங்கள் கையில் தாங்க இருக்குது. டக்குன்னு ஒரு முடிவு பண்ணணும். உடம்பு சரியில்லை, இந்த டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும், எனக்கு உடனே சரியாகணுன்ற எண்ணத்தை ஏற்படுத்திக்கோங்க. வலியோடு காலத்தை கடத்தணும்னு யாருமே நினைக்காதீங்க. அதை தான் நான் சொல்லுவேன். எந்த வலியும் சுமக்கணும்னு இறைவன் சொல்லலை, நம்மளா எடுத்துக்கிறோம். அதனால முடிந்த வரையிலும் வலிகளை உடனடியாக போகிறதுக்கு பார்த்துக்கோங்க. அதே போல் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம்தான். ஆனால் கொஞ்சம் கால தாமதம் எடுத்துக்குது. மனசை டென்ஷன் ஆக்காதீங்க. கொஞ்சம் பொறுமை நிதானத்தோடு இருக்க வேண்டிய காலம். ரொம்ப நிதானமாக இருங்க. எல்லா விதத்திலும் பலன்கள் இருக்குங்க. குரு பகவான் நல்ல அமைப்பில் இருக்கார். உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கார். அப்போ எல்லாமே மாறக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. என்ன சனி பகவான் கொஞ்சம் காலதாமதத்தையும் சில நேரங்களில் உடல் அமைப்பு சோர்வு, உடலுக்கு ஏதாவது சின்ன சின்ன உபாதைகள் கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. கடன்லாம் குறைஞ்சிருது. இதுதாங்க ரொம்ப முக்கியம். கடன் குறைஞ்சிருது, மனசு சந்தோஷப்படக்கூடிய காலம். உடல் உபாதையை நீங்கள் தான் டக்குன்னு பார்த்துக்கணும்.
அதை மட்டும் நீங்கள் ஹேண்டில் பண்ணால் போதும். இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான காலமாக இருக்குதுங்க. சனி வழிபாடு சனிக்கிழமை போயிட்டு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு வந்துருங்க. வேற ஒன்றும் வேணாங்க. நவகிரகத்துக்கு அபிஷேகத்துக்கு நீங்கள் நல்லெண்ணெய் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. எந்த வித பாதிப்பும் உங்களை தீண்டாது. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கும். ஹனுமன் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. எவ்வளோ காலம் முடியுமோ அவ்வளோ காலம் பண்ணுங்க. உங்களுக்கே தெரியும் அதில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன் எல்லாம் நல்ல ஒரு எதிர்மறை எண்ணங்களை கொடுக்கும். நம்ம எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்றது கூட கண் முன்னாடி கொண்டுட்டு வந்து காமிச்சிடும் அந்த நேரம். ஹனுமன் வழிபாடு அப்படி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இதெல்லாம் தொடர்ந்து பண்ணுங்க. சிம்ம ராசி எப்பொழுதும் எங்கேயும் தோர்த்து போன ராசியே கிடையாது. எல்லா இடத்திலும் தலைமையோடு தலைமை பண்போடு இருக்கக்கூடியவர்கள் அவங்க தான். ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காராக இருந்தாலும் சரி, பரம ஏழையாக இருந்தாலும் சரி, பெரிய பணக்காராக இருந்தாலும் சரி, ஒரே பலன் தாங்க. சிம்ம ராசினா அவங்க தலைமை தாங்க. அது எந்த இடத்தில் இருந்தாலும் அவங்க வந்து சிங்கம் போல தன்னம்பிக்கையோடு இருக்கிறவங்க. அதனால் மற்றவங்களுக்கு நீங்களாம் உதாரணமாக இருக்கக்கூடியவர்கள். அதனால் எல்லா இடங்களிலும் உங்கள் வாழ்வாதாரத்தை நீங்கள் சிறப்பு மிக்கதாக மாற்றிக்கணும்னா உங்களோட பொறுமை, நிதானம், புத்திசாலித்தனம் எல்லாமே உங்களுக்கு வழிவகையாக வருதுங்க. அதே போல் கிரகங்களும் நவ கிரகங்களும் உங்களுக்கு துணையாக இருந்து உங்கள் ராசிநாதன் அருளாசியோடு உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடிய காலம் இது.